உலகமெங்கும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இனிய தமிழ் உறவுகளுக்கு இந்நேரத்து வணக்கங்கள். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஜனாதிபதி வேட்பாளர் என்று சொல்லி ஆஹ் தமிழ் ஈழ அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கிற, இன்றும் ஆஹ் தனக்கு தன்னுடைய உடல்நிலையையும் பாராது தமிழர்களுக்காகவும் பல அரசியல் நிகழ்வுகளையும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஆஹ் திரு sivajilingam ஐயா அவர்கள் தான் நம்மோடு இன்று இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நிச்சயமாக நலமா இருக்கிறீங்களா?
ஓரளவு நலமாக இருக்கிறேன்.
நிச்சயமா நீங்க நீண்ட ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் இருக்கணும் என்றதான் முதல் கண் எங்களுடைய பிரார்த்தனைகள். ஆஹ் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இருபதாம் திகதி மாசி மாதம் இருபதாம் திகதி அல்லது பிப்ரவரி இருபதாம் திகதி அப்படின்றது வந்து வரலாற்றில் யாராலும் மறக்க முடியாத ஒரு திகதி அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் குறிப்பாக ஆஹ் புலிகளினுடைய தலைவரினுடைய தாயாரினுடைய இறப்பு அப்படின்பது அன்றுதான் சம்பவித்தது. ஆஹ் இது தொடர்புல ஆஹ் என்னுடைய கேள்வி எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னால், ஆஹ் தலைவரினுடைய பெற்றோர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது போருக்கு பின் எப்படி வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்தார்கள், அது அதோடு நீங்க நிறைய இடங்களை பயணிச்சிருக்கிறீங்க, அது பற்றி எங்களுடைய நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செய்து கொள்ளப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் இலங்கையினுடைய பிரதமராக இருந்த திரு ரணில் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் தமிழக தேசிய தலைவர்களுக்கும் இடையிலே செய்யப்பட்ட அந்த சமாதான ஒப்பந்தத்தை தொடர்ந்து தென்னிந்தியாவிலே திருச்சி முசிறி பகுதியிலே தங்கியிருந்த மேதகு பிரபாகரனுடைய பெற்றோர்கள் அவர்கள் இலங்கைக்கு திரும்பி வந்தார்கள். அவர்கள் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இறுதி பகுதியிலே இலங்கைக்கு திரும்பி வந்தார்கள். வந்ததிலிருந்து ஆஹ் மேதகு பிரபாகரனுடைய கண்காணிப்பிலே அவருடைய உதவியோடு வன்னி பகுதியிலே தங்கியிருந்த பொழுதுதான் போர் வெடித்தது. வெடித்த நேரத்திலும் ஒரு பெரிய துயர சம்பவம் என்னவென்றால், இவர்களுடன் தங்கியிருந்த திரு அமரர்கள் வேலுப்பிள்ளை, அவருடைய மனைவி, அவர் பிரபாகரனுடைய தாய் மாமனுடைய பேரும் வேலுப்பிள்ளை தான், அவருடைய மனைவி, இவர்கள் நாலு பேரும் ஒரே வீட்டிலே குடியிருந்திருக்கிறார்கள். அந்த அமரர் வேலுப்பிள்ளையினுடைய மகன் சொல்லியிருக்கிறார், ஒன்றாக இருக்கிறீர்கள், தஞ்சம் செல்வந்து விழுந்தா எல்லாரும் ஒன்றாக சேர்த்துக் கொள்வீர்கள், வேறையாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய பெற்றோரை வேறையாக கூட்டிக் கொண்டு சென்றிருக்கிறார். சென்ற அன்று இரவே ஒரு செல் தாக்குதலிலே பிரபாகரனுடைய தாய் மாமன் அமரர் வேலுப்பிள்ளை அவருடைய மனைவியும் கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்டு போரிலே மிகவும் சிக்குண்ட நிலைமையிலே தான் வன்னி பகுதியிலிருந்து இறுதி யுத்தத்தின் பொழுது வெளியேறி வன்னியிலே இருக்கக்கூடிய அந்த அகதி முகாமை, அந்த புனர்வாழ்வு முகாமை பெற்றோர் அடைந்த நேரத்திலே தான் அவர்களை இலங்கை இராணுவம் கைது செய்தது. கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக இராணுவத்தின் பிடியிலே, குறிப்பாக அவர்கள் இலங்கை இராணுவத்தினுடைய தலைமை காரியாலயம் இருந்த பனாகொட இராணுவ முகாமிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். எந்த விதமான சட்டமும் இல்லை, திட்டமும் இல்லை. அவர்கள் தடுத்து வைக்கப்பட்ட நேரத்திலே தான் தமிழக தேசிய தலைவருடைய தந்தையார் அமரர் வேலுப்பிள்ளை அவர்கள், வேலுப்பிள்ளை ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி அவர் மரணமடைந்தார். மரணமடைந்த செய்தி கேள்விப்பட்டவுடன் தான் நான் ஜனாதிபதி செயலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டேன், இவருடைய மரணம் சம்பந்தமாக விசாரணை நடத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான்
உங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தது அவருடைய மரணம் என்றால்? அவர் ஒரு வயது போன ஒரு நபர், ஒரு வயசு போன ஒரு தந்தை, அவருக்கு இயற்கையாக கூட மரணம் சம்பவித்திருக்கலாம் இல்லையா? நீங்களே விசாரணை அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு வந்தீங்க. அந்த அந்த மரணத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும்?
இல்லை, அதுல அதுல இன்னொரு தன் இன்னொரு தந்திரோபாயம் இருக்கிறது என்னவென்றால், அந்த கேள்வியை நான் போடாவிட்டால் அவர்கள் இறுதி கிரியைகள் முடிவு முடிவடைந்து விட்டன, அவர்களாகவே எல்லாத்தையும் முடிச்சுவிட்டு அறிவிச்சு விடுவார்கள். மரண விசாரணை கேட்டு தாமதித்துக் கொண்டு உடலை எங்களிடம் உறவினர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய பிரதான நோக்கம். அதில் நான் வெற்றி பெற்றேன்.
ம்.
அப்பொழுது கனடாவிலே தங்கியிருந்த அவருடைய இளைய மகள், கடைசி மகள் திருமதி வினோதினி ராஜேந்திரன் என்னை தொடர்பு கொண்டார். தந்தையாருடைய மரணத்தை தொடர்ந்து கவலை இருந்தார், எப்பொழுது என்ன செய்யலாம் தம்பி என்று. நான் சொன்னேன், நீங்கள் விரும்பினால் நீங்கள் ஒரு வேண்டுகோளை கொடுங்கள், அதை அதை அமல் செய்யுமாறு நான் அரசாங்கத்தை வற்புறுத்துகிறேன். சரி, நீங்கள் பல்லடத்துறை கொண்டு போய் இறுதிக்கிரியைகளை செய்யுங்கள், நாங்கள் அதற்கு அந்த கடித வேண்டுகோளை அனுப்பி வைக்கிறோம் என்று அவர்கள் உடனடியாக அந்த வேண்டுகோளை அனுப்பி வைத்தார்கள். அனுப்பி வைத்தவுடன் தான் ஜனாதிபதியுடைய சகோதரர் திரு பசில் ராஜபக்சே என்னை தொடர்பு கொண்டு கேட்டார், ஏன் நீங்கள் விசாரணை என்று கேட்கிறீர்கள்? அவர் இயற்கை மரணம் அடைந்திருக்கிறார், வயதானவர். இல்லை, நான் விசாரணை நீங்கள் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னப்பட்டு, சரி நாங்கள் விசாரணை நடத்துகிறோம். நடத்திவிட்டு அந்த பூத உடல் நாங்கள் உங்களிடம் கையளிக்கின்றோம், சகோதரியுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் உங்களிடம் கையளிக்கின்றோம் என்று சொல்லிவிட்டுத்தான் பரவண இராணுவ முகாமுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு மலர்ச்சாலையிலே ஃபியூனரல் பார்லரிலே வைத்து இந்த முறைப்படி அவருடைய உடல் ஆஹ் ஆயத்தம் செய்யப்பட்டு பட்டு பட்டு வட்டிகள் எல்லாம் அணிவிக்கப்பட்டு அந்த உடலை என்னிடம் கையளித்தார். இன்னொரு விதம் கையளித்ததன் பின்னர் அவர்கள் சொன்னார்கள், தங்களுடைய அந்த அமரர் ஊர்தி ஊர்தி என்று சொல்வார்கள், அந்த கேஸிலே தான் எடுத்து செல்ல வேண்டும் என்று இராணுவத்தினர் வற்புறுத்தினார். நான் சொன்னேன், இல்லை, நான் தனியார் ஒரு கேஸ் வண்டியை எடுத்து வந்திருக்கின்றேன், அதை நீங்கள் கொண்டு போக அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி, அதே போல் தாயாரும் இராணுவத்தினுடைய ஆம்புலன்ஸிலே நான் கொண்டு போக மாட்டேன், தனியார் ஆம்புலன்ஸ் ஒன்றை கொண்டு வந்திருக்கேன், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸுடைய சர்வீஸ் என்று அந்த ஆம்புலன்ஸை கொண்டு வந்திருக்கின்றேன். அதே போல ஆஹ் கொழும்பிலே இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான மலர்ச்சாலை, அதில் இருந்து ஒரு வாகனத்தை கொண்டு வந்திருக்கிறார். கடைசியில் இறுதியாக அவர்கள் இணங்கினார்கள். அந்த அடிப்படையில் தான் கொழும்பிலிருந்து கொண்டு வந்த பொழுது பிரயாண களைப்பு காரணமாக பிரபாகரனுடைய தாயார் மிகவும் நொந்து போய் துன்பப்பட்டு துடிப்புத்தோடு பொழுதுதான் நாங்கள் வவுனியாலே சில மணித்தியாலங்கள் தாமதிப்போம் என்று ஒரு தனியார் விடுதியிலே அவரை கொஞ்ச நேரம் தங்க வைத்திருந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அதை பார்க்க தந்தையாருடைய புது உடலை பார்க்க ஏற்பாடு செய்துவிட்டு நாங்கள் பல்வெட்டுத்துறை கொண்டு வந்து சேர்த்தோம். பல்வெட்டுத்துறை கொண்டு வந்து சேர்த்ததில் ஒரு பிரச்சனை இருந்தது என்னவென்றால், உறவினர்கள் எல்லாரும் அச்சப்பட்ட காரணத்தால் எந்த வீட்டுக்கும் எடுத்து செல்ல முடியவில்லை.
ம்.
ஆகவே ஒரு பொது இடத்திலே நாங்கள் மைதானத்திலே தீர்வில் பொது பூங்கா என்ற அந்த பகுதியிலே அமரர்கள் குமரப்பா புலேந்திரனுடைய பூத உடல்கள் அக்கினி அக்கினியுடைய சங்கமித்த அந்த இடத்திலே அந்த காட்சிக்கு காட்சிப்படுத்தி வைத்திருந்து அஞ்சலி செலுத்திய தொடர்ந்து நாங்கள் பூத உடலுக்கான இறுதி கிரியைகளை செய்து முடித்தோம். இதுதான் அவருடைய அவர் பிறந்த தேதி அன்றே ஜனவரி மாதம் பத்தாம் தேதி பிறந்தார். அன்றைய தினமே அந்த தகன கிரியைகள் நடைபெற்றன. தகன கிரியைகள் முடிவடைந்த தொடர்ந்து பிரபாகரனுடைய தாயாரை நாங்கள் மருத்துவமனையிலே தொடர்ந்து தங்க வைத்துக் கொண்டிருந்தோம்.
ம்.
அரசாங்கத்துடைய நெருக்குதல்கள் பிரச்சனைகளுக்கு எல்லாம் முகம் கொடுக்கக்கூடிய விதத்திலே டாக்டர் மயிலாரம் பெருமாள் அவர்கள் மிகவும் துணிச்சலாக அந்த பிரதேச வைத்தியசாலையினுடைய வைத்திய வைத்திய பொறுப்பாளர்கள் அர்ப்பணிப்பான சேவையை ஆற்றினார்.
மாவட்டம். வை ம்.
அப்பொழுது நூற்றுக்கணக்கிலே ஆயிரக்கணக்கிலே அந்த மருத்துவமனைக்கு வந்தவர்கள், அதில் பெரும்பாலான சிங்களவர்கள் கூட பிரபாகரனுடைய தாயாரை வணங்கி அவரை சந்தித்து அவருக்கு பல பொருட்களை எல்லாம் எடுத்து வந்து கொடுத்தார்கள்.
ம். ம்.
இவ்வாறெல்லாம் செய்திருந்த நேரத்திலே தான் அந்த இளைய மகள் என்னிடம் இன்னொரு வேண்டுகோளை வைத்தார். அம்மாவை நீங்கள் கூட்டிக் கொண்டு சிங்கப்பூருக்கு வாருங்கள், நாங்கள் அங்கிருந்து கனடாவுக்கோ அல்லது வேறு இடத்துக்கோ அழைத்து செல்வதற்கு நாங்கள் யோசிக்கின்றோம் என்று சொன்ன பொழுதுதான் நான் பிரபாகரனுடைய தாயாரை அழைத்துக் கொண்டு சிங்கப்பூருக்கு சென்று சிங்கப்பூரில் வைத்து அவர்களிடம் ஒப்படைத்து விட்டு நான் திரும்பி வந்தேன்.
ம்.
திரும்பி வந்த நேரத்திலே தான் பின்னர் அவர் தாயாரை கூட்டிக் கொண்டு மலேசியாவுக்கு சென்று மலேசியாவிலிருந்து இந்தியாவுக்கு எடுத்து செல்வதற்கான ஆயுதங்களை செய்வதாக என்னிடம் சொல்லியிருந்தார்.
நிச்சயமா. இந்த இடத்துல என்னுடைய என்னுடைய ஆஹ் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்போது கருணாநிதி அரசு ஆஹ்
அப்பொழுது என்ன நான் சொன்னேன், நீங்கள் இந்தியாவுக்கு அழைத்து செல்வதிலே கணக்கு பிரச்சனைகள் இருக்கின்றன, தொடர்ந்து அந்த முன்னேற்றங்கள் அதை பற்றி என்னோட தொலைபேசியிலே பேச வேண்டாம், நீங்கள் எல்லாவற்றையும் ரகசியமாக செய்து முடியுங்கள் என்று சொல்லிவிட்டு விட்டுட்டேன்.
ம்.
திடீரென்று ஒரு நாள் திருமதி பார்வதி பிள்ளை பார்வதி பிள்ளை அம்மாள் அவர்கள் தலை பிரபாகரனுடைய தாயார் விமானத்திலே மலேசியாவிலிருந்து புறப்பட்டு சென்ற பொழுது சென்னை விமானத்திலிருந்து நாடு கடத்தப்பட்டார் என்ற செய்தி எனக்கு கிடைத்தது. அப்பொழுதுதான் விசாரித்தால் அந்த தமிழ் தேசிய அரசியலிலே மிக தீவிரமாக இருக்கக்கூடிய பல நடுமான ஐயா அவர்களும் தலைவர் வைகோவும் விமான நிலையத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அதன் காரணமாக செய்திகள் வெளியாகி அவர் திருப்பி அனுப்பப்பட்டார் என்று கூட சொல்லப்பட்டது.
ம்.
ஆனால் இது எப்படி இருந்தாலும் மத்திய மாநில உளவுத்துறைகள் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றன. அவர் விமானத்திலிருந்து கீழே இறங்க கூட அனுமதிக்கப்படவில்லை.
ம்.
அனுமதித்தால் தஞ்சம் மாறி கொடுக்க வேண்டி வரும், சட்டங்களுக்கு உட்பட வேண்டி வரும் என்று அதே விமானத்திலே வந்த விமானத்திலே கோலாலம்பூருக்கு மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டார்.
நிச்சயமா.
அனுப்பப்பட்டதை தொடர்ந்து இந்தியாவிலே பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. தொடர்ந்து அந்த அந்த நேரத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த அமரர் சம்பந்தன் ஐயா அவர்கள் என்னை தொடர்பு கொண்டார். அவசரமாக சிவாஜி உங்களை சந்திக்க என்று சொல்லிட்டு வந்தார், வந்து சந்தித்தார். பிரபாகரனுடைய தாயார் அங்கே இருக்கின்றார், நான் பார்க்க வேண்டும் என்று நான் சொன்னேன். தனியார் விடுதி ஒன்றிலே கொண்டு வந்து விட்டிருக்கின்றேன் என்றால் என்னுடைய அடுக்கு மாடி இங்கே லிஃப்டும் கிடையாது, அவரை அழைத்து வர முடியாது, நான் இரண்டாவது மாடியிலே குடியிருக்கின்றேன் என்று அந்த தனியார் விடுதியிலே அழைத்து சென்ற பொழுது இந்தியாவுடைய துணை தூதரும் சம்பந்தனையாவும் வந்திருந்தார்கள். வந்து பார்வையிட்டார்கள், பேச போயிட்டார்கள். அவர் கொஞ்சம் சோர்வாக இருந்ததனால் பெரிய பெருசாக பேச பேசவில்லை. அப்பொழுதுதான் சொன்னார் சம்பந்தனையா வந்து இந்திய துணை தூதரும், நீங்கள் இவரை இந்தியாவுக்கு மீண்டும் அழை இவருக்கு நாங்கள் விசா தருகின்றோம், இவர்களை அழைத்துச் செல்வதற்கு நீங்கள் சொல்லுகின்ற ஒருவருக்கு நாங்கள் விசா தருகின்றோம் என்றால் அவர்கள் என்னை ரெண்டாயிரத்தி பத்திலே நாடு கடத்த காரணத்தால் நான் இதே சாட்டிலே தாயை கூட்டிக் கொண்டு போயிட்டு என்ற காரணத்தால் நான் சொல்லும் ஒருவருக்கு விசா கொடுக்கிறோம் சொன்னார். நான் சொன்னேன், நான் தனியாக தீர்மானிக்க முடியாது. என்னுடைய மகள், இளைய மகள் திருமதி திருமதி ராஜேந்திரன், வினோதினி ராஜேந்திரன் அவரை நாங்கள் சித்ராக்கா என்று அழைப்போம்.
ம்.
அவரோட கேட்டுட்டு சொல்கிறேன் என்று கேட்டபொழுதுதான் அவர் திருமதி ராஜேந்திரன் அவர்கள், வினோதினி அவர்கள் சொன்னார்கள், கடைசி காலத்திலே அம்மா அங்கேயும் போய் கைதி போல இருக்கிற மாதிரி நிலைமை ஏற்படும், ஆகவே தயவு செய்து நீங்கள் கூட்டிக் கொண்டு வல்லுநத்துறைக்கு செல்லுங்கள், இறுதி காலத்தை மகிழ்ச்சியாக கழிக்கட்டும், இதுதான் தங்களுடைய விருப்பம் என்று சொன்ன காரணத்தால் உடனடியாகவே ஆம்புலன்ஸ் வண்டியை ஏற்பாடு செய்து நான் வல்லுநத்துறை அழைத்து சென்றேன். இதுதான் நடந்த விடயம்.
நிச்சயமா. இந்த இடத்துல வந்து இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட பார்வதி அம்மா அவர்கள் வந்து மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டார் அப்படி என்பது வந்து இங்க இன்று வரைக்கும் அரசியல் தளத்துல வந்து பேசப்படுகின்ற ஒரு பேசுபொருளாக இருக்கு. இன்றும் பலரும் இதை பதிவிடுகின்ற பொழுது தலைவரனுடைய தேசிய தலைவரனுடைய தாயாரனுடைய ஆஹ் இறப்பு பெட்டி பதிவிடுகின்ற பொழுது இந்தியா, அதுவும் குறிப்பாக டிஎம்கே கருணாநிதி அவர்களை, கலைஞர் கருணாநிதி அவர்கள் செய்த துரோகம் என்று இதை பதிவிடுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையாக திருப்பி அனுப்பப்பட்டதுக்கும் தமிழகத்துல இருந்த ஆட்சி அதிகாரத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறதா, அல்லது அவர்கள் நினைத்திருந்தால் ஏதாவது ஒரு வழியில வந்து தலைவருடைய தாயாரை தமிழகத்தில் தங்க வைத்திருக்க முடிந்திருக்குமா?
இல்லை, என்னை பொறுத்தளவிலே இது மத்திய மாநில அரசுகளுடைய உளவுத்துறைகளுடைய கூட்டு நடவடிக்கை தான் திருப்பி அனுப்பப்பட்ட விடயம். அது தவறு என்று தாங்களாக கூறி உணர்ந்து கொண்டவுடன் தான் அதை மீளச் சரி செய்வதற்கான ஒரு முயற்சியை அவர்கள் எடுத்திருக்க கூடும். ஆகவே இதிலே தமிழகத்து எதுவும் தெரியாது என்று சொல்ல முடியாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்துக்கு வந்து வந்திருக்கின்றார். தமிழக உளவுத்துறைக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. ஆகவே மறைந்த முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் இதிலே சம்பந்தப்படவில்லை என்று கூறுவதற்கு எந்த விதமான காரணங்கள் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமாக இந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது திரு தலைவருடைய தந்தையார் அவர்கள் வேலுப்பிள்ளை ஐயா அவர்களும் இறந்ததுக்கு பிறகு அம்மா அவர்களுடைய அந்த மனநிலை அப்படின்றது எப்படி இருந்தது? ஏன்னா நீங்கள் தான் அவர்களோடு பயணித்த ஒரு நபராக இருந்திருக்கிறீர்கள். அவங்க இப்படி நான் போறாங்க, வெளிநாடு போறாங்க, திருப்பி வந்து இந்தியாவுக்கு கொண்டு வரப்படுகிறது, இந்தியாவிலும் இறங்கி கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது, மீண்டும் வல்வெட்டித்துறை வருகிறார்கள், வல்வெட்டித்துறை வந்தும் தனியே இருக்கிற ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல அவங்க உங்களோட ஏதாவது பேசி இருந்தாங்களா? அந்த கைது, அந்த விசாரணை எப்படி இருந்தது? இரண்டாயிரத்தி ஒன்பது ராணுவ விசாரணை என்ன இருந்தது? அல்லது தலைவர் தொடர்பில் ஏதாவது விஷயம் வந்து உங்களோடு ஆஹ் அம்மா அவர்கள் பேசி இருந்தார்களா? ஏதாவது சொன்னாங்களா?
ஆம், தாங்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்டதாகவும் அதே போல தலைவர் பிரபாகரனை பற்றிய தீவிர விசாரணைகள் தங்களிடம் நடத்தப்பட்டதாகவும் மிகவும் ஒரு குழம்பிய மனநிலையில தான் அவர்கள் இருந்தார்கள். இதை தனியார் சில வெளிநாட்டு தொலை தனியார் தொலைக்காட்சிகள் போன்றவற்றுக்கு கூட அவரை நேர்காணலுக்காக நான் ஒழுங்கு செய்து கொடுத்திருந்தேன். அல் ஜசீரா தொலைக்காட்சி ஒரு விரிவான நேர்காணலை பிரபாகரனுடைய தாயார் பார்வதியா அவர்கள் பிள்ளை அவர்களிடமிருந்து செய்திருந்தார்கள். ஆகவே அதிலே பிரபாகரன் கொல்லப்பட்டாரா என்று கேட்ட கேள்விக்கு அவர் இன்னும் இருக்கின்றார் என்று தான் நம்புவதாகத்தான் தாயார் பதிலளித்தார். அதிலே என்ன நடந்தது, என்ன பின்னணி முன்னணியை பற்றி எனக்கு தெரியாது அவருடைய நேர்காணலை பொறுத்தளவில். அதை தொடர்ந்து த தந்தையாருடைய மரணம் இவரை கடுமையாக பாதித்தது. எந்த நேரத்திலும் அடிக்கடி அவரை நினைத்து அழுத வண்ணமே இருப்பார். சிங்கப்பூருக்கு நாளை சென்றதில் கூட அவர் ஐயா ஐயா என்று அழுது கொண்டிருந்தார். உறவினர்கள் சிலரை கூட்டி வந்து வைத்திருந்து அவரை சமாதானப்படுத்த முயற்சி எடுத்தோம். இதே போல மகளை பார்த்த பின்னரும் கூட மலேசியாவிலும் இதே நிலவரம் தான். ஆகவே இந்தியாவுக்கு போனால் இந்தியாவிலே முசிறியிலே ஒரு ஆயிரம் சித்த வைத்தியருடைய வீட்டிலே தான் இவர்கள் சித்த வைத்தியத்தை பெற்றுக்கொண்டு அங்கே தங்கியிருந்தார்கள். அங்கு போனாலாவது அவர்களுடைய பழக்கத்துக்கு இவருடைய துன்பம் குறையுமா என்ற ஒரு எத்தனத்தின் மூலம்தான் இந்தியாவுக்கு அனுப்ப முயற்சிகள் எடுக்கப்பட்டது. ஆகவே இந்தியாவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டதன் பின்னர் மீண்டும் அவர் அங்கே இருந்து துன்பக்கடலில் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் மகன் சொன்னார், இல்லை நீங்கள் வல்வெட்டித்துறை களத்தில் செல்கின்ற அங்கு கூட மருத்துவமனையிலே இருக்கக்கூடிய மருத்துவ தாதிகள் உதவியாளர்கள் எல்லாரும் அம்மா அம்மா என்று கவனித்த காரணத்தால் கொஞ்சம் துன்பம் குறைவாக இருந்தாலும் அடிக்கடி தன் கணவரை பா நினைத்து அழுதபடிதான் இருப்பார். அவர் மிகவும் ஒரு துன்பத்தின் மத்தியிலே இருந்தது போன்றுதான் ஒரு நிலைமை இருந்தது. மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் கூட கொஞ்ச நேரம் ஆறுதல் அடைவார். பின்னர் பழையபடி அதே நிலைமை. அந்த அளவுக்கு அவர் இந்த இராணுவத்தின் பிடியிலே இருந்த பொழுது மிகவும் துன்பங்களை அனுபவித்திருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து கணிப்பு.
நிச்சயமாக. இப்போ அந்த இராணுவத்தின் பிடியில் இருந்த போது என்ன மாதிரியான விசாரணை வளையத்துக்குள்ள எல்லாம் அவர்கள் அவங்க வந்து ஈடுபடுத்தப்பட்டாங்க? ஆஹ் ஏனென்று சொன்னால் இராணுவம் ஆல்ரெடி வந்து ஒரு உடலை காட்டி இது தலைவரனுடைய ஆஹ் உடையது அப்படின்னு சொல்லி காட்டி இறப்பை வந்து ஊடகம் வாயிலாகவும் உலகத்துக்கும் வந்து எடுத்து சொல்லி விட்டதுக்கு பிறகு இராணுவம் எதற்காக இவர்களை எந்த நோக்கத்துல எந்த வகையில எப்படி விசாரித்து, அந்த விசாரணை சம்பந்தமா ஏதாவது சொல்லியிருந்தாங்களா? எந்த நோக்கத்துக்காக விசாரித்ததுன்னா அவங்க சொல்ற விச விதிய விஷயத்தை கேட்கிற பொழுது இது எந்த தரப்புல, ஒன்று பணம் சார்ந்தோ அல்லது அடுத்த நகர்வுகள் சார்ந்தோ, தலைவர் இல்லைன்னு சொல்லி அவங்க வெளிப்படையா சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு பிறகும் அவங்களுடைய விசாரணையின் நோக்கம் அல்லது போக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி ஏதாவது சொல்லி இருந்தாங்களா?
இல்லை, அவருடன் நான் மிக ஆழமாக பேசக்கூடிய மனநிலையில அவர் இல்லை இல்லாத காரணத்தால் பழைய நினைவுகளை கிளறினால் இன்னும் துன்பம் அதிகரிக்கும் என்ற காரணத்தால் நான் பல விடயங்களை கேட்கவில்லை.
ம்.
ஆனால் அவர்களை பொறுத்தளவிலே அவர்களை ஒரு அமைதியான ஒரு கைதிகளாக வைத்திருக்க தொடர்ந்து நேரடியாக பௌதிக ரீதியாக அல்லது உடல் ரீதியான சித்திரவதைகளை செய்யாவிட்டாலும் கூட மனயியல் ரீதியாக அவர்களுக்கு துன்புறுத்தல் இருந்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை என்னால் திட்டவட்டமாக சொல்லக்கூடிய அவருடைய மனநிலை இருந்ததை என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
நிச்சயமாக. இதுக்கு பிறகு வந்து வல்வெட்டித்துறையில குறிப்பாக எனக்கு தெரிந்து ஆஹ் வல்வெட்டித்துறையில இருக்கிற அந்த மருத்துவமனையில திரு டாக்டர் மயிலேறும் பெருமான் அவர்களுடைய கவனிப்பின் கீழ் வந்து அம்மா அவர்கள் இருந்ததால் பார்வதி அம்மா அவர்கள் அவருடைய இறப்பு இறப்புக்கு பின்னதாக கூட மிக மிலேச்சத்தனமான சில நடவடிக்கைகள்லாம் நடந்தது. இது வரலாற்றில் இருக்கிறது. அந்த இறப்போடும் நீங்கள் தான் தொடர்பு பட்டிருந்தீங்க, நிறைய அந்த நிகழ்வுகளோடு சம்பந்தப்பட்டிருந்தீங்க. அந்த இறப்பு இறப்புக்கு பிறகு நடந்த அந்த மிக மிலேச்சத்தனமான நடவடிக்கைகள் பற்றி சொல்லுங்க.
ஆம், அம்மாவுடைய இறப்பு நடைபெற்றவுடன் நாங்கள் அவருடைய உடலை பத பூர்ண அந்த பதப்படுத்தி ரெண்டு மூன்று நாட்கள் வைத்திருக்கக்கூடிய விதத்திலே அந்த பொது மயானத்திலே தீர்வில் பொது பூங்காவிலே தான் நாங்கள் காட்சிப்படுத்தி வைத்திருந்தோம். பின்னர் அவருடைய இளையம்மாவுடைய வீட்டுக்கு அடுத்து சென்ற தந்தையாருடைய அடுத்து புதவுடலை அங்கே எடுத்து சென்று அங்கு சமய கிரியைகளை செய்தது போல சமய கிரியைகளை செய்துவிட்டுத்தான் இறுதியாக இறுதி ஊர்வலத்தை நாங்கள் பல்லடத்துறை பூரண இந்தி மயானத்திலே தான கிரியைகளை செய்தோம். அதுபோல செய்வதற்கான முயற்சிகள் எடுத்து பொழுது நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கிலே இளைஞர்களும் பொதுமக்களும் ஆண்களும் பெண்களும் திரண்டதை பார்த்து இராணுவம் மிகவும் கோபம் அடைந்தது, கொதிப்படைந்தது. வல்வெட்டித்துறை நோக்கி வருகின்ற பல வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு வெள்ளை வெள்ளை போன்ற பகுதிகளிலே தூர இடங்களில் இருந்தே திருப்பி அனுப்பப்பட்டது. இதையும் மீறி வந்து சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே தான் அம்மாவுடைய இறுதி ஊர்வலம் நடைபெற்ற பொழுது கருப்பு கொடிகளை தாங்கி இருந்த இளைஞர்களை எல்லாம் அச்சுறுத்தி, நீங்கள் கருப்பு கொடிகளை ஏந்தக்கூடாது, உங்களுடைய அடையாள அட்டைகளை நாங்கள் வீதிக்கின்றோம் என்றெல்லாம் செய்த மீறியும் அவர்கள் எழுச்சி கொண்டதை பார்த்து இதை விட மிகவும் பலத்த வெடிகளை இவர்கள் கொடுத்திருந்தார்கள். இளைஞர்கள் மிகவும் அதிர்வேட்டுகள் யுத்தத்திலே வெடி பிடித்தது போல அதையெல்லாம் இராணுவத்தின்
ம்.
கோபத்தை மேலும் அதிகரித்தது. இறுதி கிரியைகள் முடிவடைந்து எனக்கும் சுகர் லெவல் சீனியினுடைய அளவை அஞ்சூறுக்கு மேலே தாண்டி கஷ்டப்பட்டு கொண்டிருந்து விட்டு நான் டாக்டர் மயிலேறும் பெருமாள் செக் பண்ணி போட்டு தான் ஒரு மாதிரி இருக்கு பாப்போம் சிவாஜின்னு சொல்லிட்டு பார்த்தது அஞ்சூறு அஞ்சூற்றி பத்தொன்பது என்ன ஊசியெல்லாம் அடித்து விட்டு நான் சொன்னேன், வீட்டில் போய் நான் கொஞ்சம் ரெஸ்ட் இல்லை இல்லை ஆஸ்பத்திரியில் இல்லை இல்லை கொண்டு இல்லை நான் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு பின்னர் பின்னர் இராணுவத்திடம் வந்து தொலைபேசியிலே சிங்களத்திலே மிரட்டல்கள் வந்து கொண்டிருந்தன.
ஆ
தூசண வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் போன்ற வாங்கி கொண்டிருந்தன. நான் தொலைபேசியை அழைத்து விட்டு அணைத்து விட்டு தூங்கி தூங்கிவிட்டேன். காலையிலே டாக்டர் மயிலேறும் பெருமாள் வந்து அவர் தொலைபேசி அழைப்பு எடுக்க தாய்மதித்தார். நேரடியாக பின்னர் பின்னர் அவர் தன்னுடைய உதவியாளர்களை அனுப்பியிருந்தார். அம்மாவுடைய உடல் எரியூட்டப்பட்ட இடத்திலே நாய்களை சுட்டு போட்டிருக்கார்கள், உடனடியாக வர வேண்டும். நான் சென்ற பொழுது அங்கே நாய்கள் சுடப்பட்டு அந்த அஸ்திக்கு மேலே எல்லாம் வீசப்பட்டிருந்தன. உடனடியாக டாக்டர் நானுமாக சேர்ந்து அந்த நாய்களை அடக்கம் செய்து அதன் பின்னர் அந்த அஸ்திகளை எடுத்து நாங்கள் கரைத்து போன்றவற்றை செய்துவிட்டு தான் ஊடகங்களுக்கு அந்த விஷயங்களை தெரிவித்திருந்தோம். அவ்வாறு மிலேச்சத்தனமாக தங்களுடைய இராணுவ முகாம்களுக்கு முன்னாலே அவர்களே உணவு போட்டு கொடுத்து வளர்த்த நாய்களையே சுட்டு வந்து போட்டிருக்கிறார்கள் என்பதை எங்களுக்கு அந்த நாய்களை பார்க்கின்ற பொழுதே அடையாளம் காணக்கூடியதாக இருந்தது.
நிச்சயமாக. இப்போது தந்தையாரனுடைய அஸ்தியாக இருக்கட்டும், தாயாரனுடைய அஸ்தியாக இருக்கட்டும், அதை வந்து அவர்களுடைய பிள்ளைகள் வாங்குவதற்கு ஏதாவது முயற்சி செய்தாங்களா? அந்த அஸ்தி இப்போ உங்க இருக்கு.
இல்லை, உங்களுக்கு தெரியும், இந்து சமய முறைப்படி அஸ்திகளை பொம்பளை பிள்ளைகள் பொறுப்பெடுப்ப பொறுப்பேற்பது கிடையாது. அவர் மூத்த மகனிடம் நான் அஸ்தியை அனுப்ப முயற்சி செய்த பொழுது அவர் எந்த விதமான ஒரு இதையும் காட்டவில்லை. ஆகவே நான் அந்த அஸ்தியை எடுத்துக்கொண்டு தாயாரை மலேசியா அழைத்து சென்ற பொழுது கொண்டு போய் அவர் பிறந்தது பினாங் மாநிலத்திலே பிறந்தார். அங்கே பினாங் கடற்கரையிலும் அஸ்தியை கரைத்து கோலாலம்பூரிலும் கரைத்து விட்டு கொஞ்சம் கொஞ்சம் அஸ்தியை இங்கே வெள்ளத்துறையில வச்சுட்டு சென்றிருந்தேன். அது போல தாயாருடைய மரணத்துக்கு பின்னரும் தாயாருடைய அஸ்தியை சேர்த்து கொண்டு அதையும் அவர்கள் அனுப்ப அங்கே தனக்கு அனுப்ப வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே அதைத்தான் நான் அடுத்து ஒரு பகுதியை வைத்துக் கொண்டு இன்னொரு பகுதியை பழ நெடுமாறன் ஐயாவுக்கும் தலைவர் வைகோவுக்கும் தலைவர் சீமானை அனுப்பி வைத்தேன். பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் சென்னை கடற்கரையிலே அந்த அஸ்தியை கரைத்திருந்தார். தலைவர் வைகோ அவர்கள் கன்னியாகுமரி கடற்கரையில் அதை கரைத்திருந்தார். தலைவர் சீமான் அவர்கள் அதை தன்னுடைய வீட்டிலேயே வைத்துக் கொண்டிருந்தார். பின்னர் முள்ளிவாய்க்கால் முற்றம் தஞ்சாவூரில் நிறுவப்பட்ட பொழுது அங்கே அந்த அஸ்தியை வைக்க வேண்டும் கேட்ட பொழுது இங்கிருந்து கொண்டு வருவதில் இருக்கக்கூடிய சிரமம் காரணம் தலைவர் சீமானுடன் தொடர்பு கொண்டு ரெண்டு பேருடைய அஸ்தியும் அஸ்திகளிலும் ஒவ்வொரு ஒரு பகுதி கொஞ்சம் கொஞ்சம் பகுதியை நெடுமாறன் ஐயாவுடன் கையளிக்கப்பட்டு சொல்லி அங்கே இந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே ரெண்டு பேருடைய அஸ்தியும் வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நாங்கள் எங்களால் எவ்வளவு நேரம் செய்ய முடியுமோ செய்யக்கூடியதெல்லாம் செய்தோம் என்றுதான் நிலைமை. இவ்வளவு அடக்குமுறைகள் இலங்கையில இந்தியாவிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய அடக்குமுறைகளை தகர்த்தறிந்து இந்த அவர்களுடைய அந்த உணர்வுகளையும் அவர்களுக்கு மீது மக்களுக்கு இந்த மரியாதையை காப்பாற்றக்கூடிய விதத்திலே நாங்கள் செயற்பட்டோம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமாக. அதாவது ஒரு தமிழ் தேசத்தினுடைய ஒரு தலைவனுடைய ஒரு பெற்றோருக்குரிய இறுதி நிகழ்வுகளை செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு தேச கடமை அப்படின்றது இது ஒரு மிகப்பெரிய தேச கடமை. அந்த கடமையை வந்து செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கும் கிடைத்திருக்கிறது. அதை சீரிய முறையில் செய்து இன்றும் அந்த வரலாறு அப்படின்றத வந்து அடுத்த சமூகத்துக்கு ப கடத்துகின்ற ஒரு பணியாக இந்த நேர்காணலை நீங்க கொடுத்திருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் மிகவே நன்றி. உங்களுடைய உடல்நிலை தேற வேண்டும் என்பதுதான் மீண்டும் எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. நன்றி.
ஆம், என்னுடன் நேர்காணல் நடத்திய திருமதி தாட்சாயினி அவர்களை உங்களுக்கும் ஐபிசி நேயர்களுக்கும் வானொலி தொலைக்காட்சி நிலையத்துக்கும் என்னுடைய நன்றிகளையும் என்னுடைய அன்பையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.
வணக்கம்.